ஒரு பெரிய காட்டுக்கு போற மாதிரி ஒரு பயங்கரமான கனவு கண்டு இந்த சின்ன பொண்ணு காலங்காத்தால கத்திக்கிட்டு எழும்பும் போது பயந்து போன அம்மா இந்த பொண்ணு பக்கத்துல வந்து என்னன்னு கேட்கும்போது இந்த சின்ன பொண்ணு சொல்றா, அம்மா நான் ஒரு பயங்கரமான கனவு கண்டேன்னு சொல்லி. இந்த அம்மாவும் ரொம்ப ஒரு கொடிய நோயால பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல இருக்கு. ரொம்பவே இருமிக்கிட்டு இந்த சின்ன பொண்ணையும் ஸ்கூலுக்கு ரெடி பண்றாங்க. அதோட இந்த அம்மாவும் வீடுகளுக்கு வேலை பார்க்கறதுக்காக இந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீட்டு வழியே வேலை பார்த்துக்கிட்டு இந்த அம்மா இருக்காங்க. ஸ்கூலுக்கு போன பொண்ணு நல்லா படிச்சு கவிதை கட்டுரைன்னு எல்லா சப்ஜெக்ட்லயும் நல்லாவே படிக்கிறா. இதனால இந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் இந்த பொண்ணு மேல ரொம்பவே பாசம் காட்டுறாரு. இந்த பொண்ணோட அப்பா அவரோட நண்பன் கிட்ட போய் என்னோட மனைவிக்கு உடம்புக்கு ரொம்பவே முடியாம இருக்கு, அதனால கொஞ்சம் பணம் தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து பணத்தை வாங்கிட்டு அவர் போயிடுறாரு. இந்த பொண்ணு ஸ்கூலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர வீட்டுக்கு வந்து அவளோட வீட்டு பாடங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது கட்டில படுத்திருந்த அம்மாவுக்கு உடம்புக்கு ரொம்பவே முடியாம இருக்கு. அதை பார்த்துட்டு இருந்த சின்ன பொண்ணு அந்த பொண்ணோட அம்மாவுக்கு கொஞ்சம் மருந்து எடுத்து கொடுத்துட்டு அந்த அம்மாவோட சேர்ந்து அவளும் படுத்து அந்த கட்டிலே தூங்கிடுறா. இந்த பொண்ணோட அப்பா அந்த வாங்கின பணத்துக்கு நல்லா போதையை போட்டு அப்படியே வந்து படுத்து தூங்கிடுறாரு. இந்த பொண்ணும் மெதுவா எழும்பி வந்து அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு அந்த பொண்ணும் படுத்துடுறா. மறுநாள் காலையில இந்த சின்ன பொண்ணு எழும்பி அவங்க அம்மாவுக்கும் காப்பி கொடுத்துட்டு அப்பாவை எழுப்பி காப்பியை கொடுத்துட்டு அப்பா கிட்ட சொல்ற அந்த பொண்ணு, அம்மாவுக்கு ரொம்பவே உடம்புக்கு முடியாம இருக்கு, அதனால அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க, இன்னைக்கு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பிடுறா. இப்படியே போய் அவளோட பாடங்கள்லாம் சரிவர கவனிச்சுட்டு வீடு திரும்புறா. வீட்டுக்கு வரும்போது அவளோட வீட்டுக்கு முன்னாடி சில பேர் நிக்கிறத பார்த்துட்டு பயந்து போன அந்த பொண்ணு
வீட்டுக்குள்ள பார்க்கும்போது அந்த பொண்ணோட அம்மா இறந்து கிடக்குறாங்க.
அதை பார்த்துட்டு கதறி அழுகிறா அந்த சின்ன பொண்ணு. ஒரு வழியா அவங்க பாட்டி பக்கத்துல உட்கார்ந்து இருக்கும் போது இந்த பொண்ணோட குடிகாரப்பா இந்த சின்ன பொண்ணை பார்த்து, நீ இனிமே ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாம், நீ அம்மா பார்த்த வேலைக்கு நீ போயாகணும்னு சொல்லி ரொம்பவே வற்புறுத்தணும். அதுக்கு அந்த பொண்ணும் சொல்றா, அப்பா நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அந்த பொண்ணை மிரட்டி வேலைக்கு அனுப்பி வைக்கிறான் இந்த குடிகாரப்ப. மறுநாள் ஸ்கூல்ல டாப் மார்க் பண்ணும்போது இந்த பொண்ணு வராததை இந்த ஹெட் மாஸ்டர் பார்த்துட்டு அங்க இருக்க பசங்க கிட்ட கேட்கும்போது அதுல ஒரு சில பசங்க சொல்றாங்க, அந்த பொண்ணோட அம்மா இறந்து போயிட்டாங்க, அந்த பொண்ணோட அப்பா அந்த பொண்ணை வீட்டுகள்ல வேலை பார்க்கறதுக்காக கொண்டு விட்டுட்டாருன்னு சொல்லும் போது ரொம்பவே கோவப்பட்ட அந்த ஹெட் மாஸ்டர் உடனே அவங்க அப்பாவை சந்திச்சு பேசலாம்னு அந்த இடத்துக்கு வராரு. அங்க வந்த ஹெட் மாஸ்டரும் நல்லா படிக்கிற பொண்ணை இந்த மாதிரி வீட்டு வேலை பார்க்கறதுக்கு அனுப்புறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு கேட்கும்போது என்னோட குழந்தைய நான் எங்க வேணாலும் அனுப்புவேன், அதை கேட்க நீ யாருன்னு ஹெட் மாஸ்டர் பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஹெட் மாஸ்டரும் நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்க வேண்டிய இருக்கும்னு சொல்லும் போது பயந்து போன அப்பாவும் அந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்புறாரு. வழமை போல சந்தோஷமா இந்த பொண்ணும் ஸ்கூலுக்கு போறா. அதுக்கப்புறமா பொண்ணோட அப்பாவும் வேலைகளை தேடி வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.